ஞானத்தின் ரகசியம். மலைகள் சூழ்ந்த சீன விகாரத்தில் அருண், தேவ், சிரன் என்ற மூன்று துறவிகள் இருந்தனர். வாழ்க்கை போராட்டங்களுக்கு மத்தியிலும் அவர்கள் நாள் முழுவதும் சிரித்துக் கொண்டே இருந்தனர். அவர்களின் சிரிப்பு ஞானத்தின் எதிரொலியாக இருந்தது. ஒரு நாள் குழப்பத்துடன் இருந்த ஒரு இளைஞன் அவர்களிடம், நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டான். துறவி அருண் சிரித்து, எங்களை பின்தொடர்ந்து வா, நீயே பார்ப்பாய் என்று அவனை அழைத்துச் சென்றார். இழப்பில் பாடம். அவர்கள் சென்ற வழியில் ஒரு பெரிய மரம் பாதையை அடைத்திருந்தது. இளைஞன் பதட்டப்பட துறவி தேவ் சிரித்து, இது பொறுமையை கற்றுக் கொடுக்கிறது என்றார். சிறிது நேரத்தில் ஒரு பானை உடைந்து நீர் சிதறியது. இளைஞன் கலக்கமடைய துறவி சிரன் சிரித்து, இழப்பு கூட ஒரு பரிசு, எதுவும் வீணாகவில்லை என்றார். துறவிகளின் சிரிப்பைக் கண்ட இளைஞன் மெதுவாக அவனும் சிரிக்கத் தொடங்கினான். மகிழ்ச்சியே தெரிவு. சந்தையில் அவர்கள் நடந்தபோது துறவிகளின் சிரிப்பு தொற்றிக் கொண்டது. கவலைகள் நீங்கின. மகிழ்ச்சி பரவியது. மகிழ்ச்சி என்பது ஒரு சூழ்நிலை அல்ல, நம் தெரிவு என்பதை இளைஞன் புரிந்து கொண்டான். சூரியன் மறையும் நேரத்தில் துறவி அருண் அவனை பார்த்து, வாழ்க்கையில் எப்போதும் தடைகள் இருக்கும், ஆனால் அன்புடன் சிரித்து உன் பதிலால் உலகை வடிவமை என்றார். இளைஞன் லேசாக உணர்ந்து நிறைவாகச் சிரித்தான். சிரிப்பின் மரபு. மறுநாள் காலை துறவிகள் மறைந்துவிட்டனர். ஆனால் அவர்களின் சிரிப்பு கிராமத்தில் நிலைத்தது. கவலைகள் நீங்கிய அந்த இளைஞன் இப்போது துறவிகளைப் போலவே வாழக் கற்றுக்கொண்டான். அவன் பகிர்ந்த சிரிப்பு அந்த பள்ளத்தாக்கு முழுவதும் எதிரொலித்தது. மகிழ்ச்சி என்பது போராட்டங்கள் இல்லாததல்ல, இலேசான மனதுடன் வாழ்க்கையைத் தழுவிக்கொள்ளும் கலை.